இந்த ஆயிரம் வரையில் பழக்கமில்லை. எந்த சபையிலும் உனக்கு நடுக்கமில்லை.
சென்று வா மகனே, சென்று வா.
கொண்டு வா மகனே, சென்று வா. உண்மையை சொல்வதற்கு படிப்பதற்கு எல்லாம் உணர்ந்தவன் போல் நடிக்கும் நடிப்பதற்கு
உண்மையை சொல்வதற்கு படிப்பதற்கு எல்லாம் உணர்ந்தவன் போல் நடிக்கும் நடிப்பதற்கு.
கண்கண்ட காட்சிகளுக்கு விளக்கதற்கு
கண்கண்ட காட்சியத்தில் திறப்பதற்கு.
நெஞ்சில் கள்ளமில்லாதவர்க்கு பயம் எதற்கு?
சென்று வா மகனே, சென்று வா.
கொண்டு வா மகனே,
கொண்டு வா.
போய் வா மகனே, சென்று வா மகனே என்று அனுப்பி வைத்தேன். காலையில் பச்சை தண்ணி அருந்தாமல் சென்ற பிள்ளை இன்னும் வீடு வந்து சேரவில்லையே. அம்மா தாய பராசக்தி, யாருக்கு என்னையா பாவம் செஞ்ச? எதற்காக எனக்கு பெரிய சோதனை? நாவினால் பட்ட கடன், சொல்லால் சொன்ன கடன், கை நீட்டி வாங்காத கடனுக்காக நாட்டையே இழந்தோம். விஸ்வாமித்திர மகா முனிவிடத்திலே 48 நாள் தவணை பெற்று காசிக்கு சென்றோம். காசிக்கு சென்றால் தான் செய்த பாவமெல்லாம் தொலையும்னு சொன்னாங்க. என்ன பாவம் செய்தேனோ? என்னை போல் ஒரு சோதனை இந்த பூலோகத்தில் எந்த பெண்ணுக்கும் கொடுத்து விடாதே. காசிக்கு போகின்ற வழியிலே நட்சத்திர வேதியர் கொடுமைகள் கொஞ்சம் அல்ல. அத்தனையும் சகித்துக் கொண்டு காசிக்கு சென்றோம். காசி விசாலாட்சி சன்னதியை பார்த்தோம். அம்மா காசி விசாலாட்சி, உன்னை போல நானும் ஒரு பெண்தான் அம்மா. என்ன மட்டும் அம்மா இப்படி சித்திரவதை பண்ற? பராசக்தி, பாவமெல்லாம் தீர்ப்பவளே, நல்லவளே முப்புடாதி, வாடி எழும் போதிலே ஓடி வரும் ஐயனாரே, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. அம்மா பராசக்தி, திருமால் முப்புடாதி சந்ததிக்கு வந்தோ குறை தீரும் அம்மா.
திருமாலின் குடி கொண்ட முப்பிடாரியை வணங்கி வந்திடுவோம் அம்மா.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதை நான் அழுது சொல்லலாமா?
எந்தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமிய பாடியது கேட்கவில்லையா? செல்வங்கள் உனக்குகள் வந்துவிடும் மனமதி நிம்மதி தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறையும் உண்டு,
அதனை நான் அழுது சொல்லலாமா? அறுதலை யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, சொல்லிக்கொள்ள ஒருவர் உனையன்றி இவ்வுலகில் நல்லதொரு தெய்வமில்லை. தடுமாறி திருக்கோள் வந்தேனம்மா தாயே திருமால் முப்பிடாதி, உன் குழந்தை எனையாதரி.
அப்பா முப்பிடாரி, இந்த குழந்தை எனையாதரி.
திருமால் முப்பிடாதி, உன் குழந்தை எனையாதரி. நீ வந்து தாயாக என்னை காக்கணும், உன் மடி மீது தலைவை
மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? எந்தாயும் நீ இருக்க
தாயே!
செல்ல மகள் வாழலாமா? பெண் சங்க நாதமழை மங்களமணியோ.